வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் மட்டன் தம் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்தரலாம். அரை கிலோ மட்டன் வாங்கி மஞ்சத்தூள் போட்டு கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் அரை கிலோ பாஸ்மதி சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். சீரக சம்பா ரைஸை தண்ணி ஊற்றி கழுவி 20 நிமிஷம் ஊற வச்சு ரெடியாக வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து தாளிக்கிற பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அரை கிலோ மட்டனுக்கு 2 பிரிஞ்சி இலை, ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு சின்ன கல்பாசி, ஜாதி பத்திரி ஒரு சின்ன பீஸ் எடுத்திருக்கோம். இது மராத்தி மொக்கு ஒரு 6-7 மராத்தி மொக்கு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து தேவையான வெங்காயம் தக்காளி என்னென்னா, 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். 2 தக்காளி, சின்ன தக்காளி 2 தக்காளி நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா. இதுக்கு தேவையான புதினா, கொத்தமல்லி, தயிர் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து 10 வெங்காயத்தை உரித்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். நல்லா ஒரு ஸ்வீட்டாக இருக்கும் பிரியாணி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு, ஒரு 2 துண்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 15 பல்லு பூண்டை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து தனித்தனியாக அரைச்சா தான் இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒன்றா அரைச்சா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இது ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் கடலெண்ணெய் தான் எடுக்கிறேன். கோல்டு வின்னர் நெய்யெல்லாம் கிடையாது. கடலெண்ணெயிலே செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தேவையான அளவு இந்த பொருட்கள்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பிரியாணி வந்து தாளிச்சிடலாம். பட்டை ஒரு 3 துண்டு பட்டை, கல்பாசி, ஜாதிபத்திரி, ஏலக்காய், இந்த 2 பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு ஒரு வதக்க வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வெடிச்சிருச்சு இந்த மசாலா. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இது வதங்குறதுலாம் நல்லா ஒரு பிரியாணிக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கணும் வெங்காயம். இதுக்கு நம்ம கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரம் வதங்கும்.
இப்போ வந்து நல்லா இந்த வெங்காயம் வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாயை போட்டுடலாம். பச்சை மிளகாயை போட்டுட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒன்றா அரைச்சிங்கன்னா அதோட வாசனை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தனித்தனியாக அரைச்சிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால் தனித்தனியாக அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அதில் ஆயில் கொஞ்சம் போட்டுக்கலாம் பத்தாமல். வதங்குற நேரம் தான் நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும் ஃபாஸ்ட்டாக. இப்போ வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, சின்ன வெங்காயம், அதை வந்து நம்ம இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போடலாம். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி. அதிகமான தக்காளி இதுக்கு போடக்கூடாது. இந்த 1/2 கிலோ மட்டனுக்கான தக்காளி இது. சிக்கன் வந்து தக்காளி தாங்கும், இது வந்து புளிப்பு காட்டிடும். அதனால் நீங்கள் வந்து தக்காளி கம்மியாக போட்டுக்கலாம். அது வந்து 1/2 கிலோ மட்டனுக்கான தக்காளி இது சரியான அளவு.
இதில் கொஞ்சமாக நம்ம புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட போகிறோம். இது நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் தேவையில்லை. நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூளே நல்லாயிருக்கும், இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தயிர் ஒரு 3 ஸ்பூன் தயிர், நல்லா பெரிய ஸ்பூனால் 3 ஸ்பூன் தயிர். நம்ம இதில் வந்து மட்டனை போட்டு வதக்கிடுறோம். ஃபஸ்ட்டு வதக்கிட்டு நம்ம வந்து குக்கரில் போட்டு இதை நம்ம வேக வச்சிடுறோம். அப்போ தான் இது வந்து இந்த மசாலா எல்லாமே அந்த மட்டனோட பிளெண்ட் ஆகிடும், நல்லா கலந்துரும். வேக வச்சுட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், பிரியாணி நல்லாயிருக்கும். நல்லா வெந்திருக்கும், அந்த மட்டனும் நல்லா வெந்திருக்கும், அந்த மசாலாவும் அதில் ஏறிடும். இப்போ நம்ம குக்கர் பாத்திரத்துக்கு மாற்றணும் கொஞ்சம். இப்போ நம்ம இந்த குக்கர் பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதுக்கு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 5-6 விசில் விட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் அளந்து தான் ஊற்றுறேன். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம அதில் லெஸ் பண்ணிக்கணும் ஊற்றுறப்ப. இப்போ நம்ம கொஞ்சோண்டு லெமன் ஊற்றிக்கலாம் இதுக்கு.
அப்போ தான் அந்த கறி வந்து நல்லா சாஃப்டாக வேகும். தேவையான அளவு உப்பு எல்லாமே போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரில் விசில் விடலாம். 5-6 விசில் வந்த பிறகு தான் நம்ம வந்து மறுபடியும் இப்போ வந்து நம்ம அதை தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து மட்டன் வெந்துட்டுருக்கு. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இதில் வந்து ஒரு 2 டம்ளர் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அடுப்பில் கொதிக்க வச்சு நம்ம நல்லா தண்ணியை தள தளன்னு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் 2 கப்பு அரிசிக்கு ஒரு கப்புக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். எக்ஸ்ட்ரா அரை டம்ளர் ஊற்றணும். அப்போ தான் வந்து சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு துண்டு நம்ம பட்டை, 3 மராத்தி மொக்கு, 2 பீஸ் ஏலக்காய் இதை போட்டு நம்ம கொதிக்க வைக்கிறோம். நல்லா தள தளன்னு தண்ணி கொதிக்கிறப்ப நம்ம ரைஸை போட்டு ஒரு அப்படியே ஆஃப் பண்ணிடணும். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி வந்து இப்போ தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கலாம். அந்த ரைஸில் உப்பு ஏறும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரைஸை வந்து இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே விட்டுடலாம். ரைஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து 6 விசில் இதாகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே வந்து சிக்கன் பிரியாணியில் வந்து நம்ம இந்த பிரியாணி மசாலா வந்து நம்ம போட்டிருக்கோம், எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருக்கோம். அதனால் இதில் வந்து நம்ம மசாலா பவுட்ரு போடுறோம், அவ்வளோதான். ஏற்கனவே அந்த மசாலா ப்ரிப்பரேஷன் வந்து அதில் சிக்கன் பிரியாணியில் போட்டிருக்கோம். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போய் லிங்க் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து வெந்துருச்சு. 6 விசில் விட்டாச்சு, வெந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கர் பாத்திரத்தில் விசில் போடாமல் செய்ய போகிறோம். விசில் போடாமல் செய்ய போகிறோம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம அளந்து தண்ணி இதுலேயும் ஊற்றிருக்கோம். இதில் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம். மீதி தண்ணி இதில் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை நம்ம இதில் ஊற்றிடலாம். மட்டன் நல்லா வெந்திருக்கும். நல்லா அதோட மசாலாலாம் ஏறியிருக்கும். இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். வெந்திருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் தம் போடுறப்ப இன்னொரு வேக்காடு இருக்குது. இதுக்கு கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த அரிசியை வந்து இதில் அளந்துருக்கோம். எல்லாமே தண்ணியெலாம் அளந்துருக்கோம். அதனால் இதில் அப்படி டேரெக்டாக இதில் எல்லாமே மசாலா எல்லாமே இதில் நம்ம போட்டோம். அரிசியை வந்து அளந்து ஊற்றிட்டோம். தண்ணி பத்தலை அப்படி யார் சாதம் வேகலைன்னா கூட நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் ஒரு பக்கம் வெந்நீர் வச்சு கூட நம்ம தெளிச்சிக்கலாம். நம்ம குக்கரில் போட போகிறது கிடையாது. இது வந்து பாத்திரத்துலேயே தான் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். லாஸ்ட்டில் தோசைக்கல்லில் தூக்கி வைக்க போகிறோம். அதனால் இது ஓப்பனாகவே நம்ம நல்லா கொதிக்கலாம். இதில் வந்து உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இப்போயே நம்ம போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க, தேவையான உப்பு இருக்கான்னு. இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கல் உப்பு போடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். சரியா? இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா தலை தான் ஃபுல் ஃப்ளேம் வச்சிடணும். கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம மூடிடலாம். நல்லா மூடி போட்டு நல்லா இதுக்கு தகுந்த மூடி போட்டு மூடிட்டோம்னா நல்லா கொதிக்கணும். தலை தலைன்னு கொதித்து அந்த அரிசி தெரிகிற அளவுக்கு வந்த பிறகு நம்ம தோசைக்கல்லை தூக்கி அது மேலே வச்சிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா சாதம் வந்து கொதித்து அரிசி வந்து மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், தோசைக்கல்லை வந்து நம்ம கீழே அடுப்பு கீழே இந்த பாத்திரத்து கீழே வச்சிடுறோம். இப்போ வந்து இந்த மாதிரி தோசைக்கல்லை இது மேலே வச்சுருங்க. இந்த கல் நல்லா சூடாயிடும். சூடான பிறகு அது அந்த ஹீட்லேயே வெந்துடும். அடி பிடிக்காது, சாதம் அடி பிடிக்காது, தண்ணி பற்றாமல் போகாது, சரியாக இருக்கும்.
ஒரு 10 நிமிஷம் வேகணும் நல்லா சாதம். அந்த அந்த தோசை டவாவில் உள்ள சூடு வந்து அதில் ஏறி இங்கே வந்து உங்களுக்கு வந்து வேகும் சாதம். 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். இந்த பிரியாணிக்குன்னு மசாலா ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம் வீட்டில். அந்த பொடியை தான் நான் போடுறேன். அது வந்து ஃபஸ்ட்டே போட்டால் ரொம்ப வாசனை ரொம்ப தூக்கலாக இருக்கும். கடைசியில் போட்டு நம்ம ஒரு பரட்டை பரட்டி விட்டோம்னா அந்த வாசனை வந்து அப்படியே இருக்கும் சாப்பாட்டில், நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சிக்கன் பிரியாணி செய்கிற வீடியோவில் இந்த மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். லிங்க்கு கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் போய் பாருங்கள். நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்கள் கரம் மசாலா கடையில் வாங்க வேண்டியதே இல்லை. இதில் வந்து நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்டு படி நான் பவுடர் பண்ணி காட்டியிருக்கேன் அதில். அதே மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. தாளிக்கிற ஜாமானே தான், தாளிக்கிற ஜாமானையே அப்படியே லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்துட்டு பவுடர் பண்ணி அப்பப்போ போட்டுக்கலாம். இது ரெடி பண்ணி வைக்கணுங்கிறது கூட கிடையாது. இப்போ இந்த பிரியாணி மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இது சாஜீரா அப்படின்னு கடைங்களில் கிடைக்கும். ஜீரகம் கிடையாது, சாஜீரா இந்த மாதிரி ஜீரகம் மாதிரியே இருக்கும். இது பேர் சாஜீரா. இது வந்து ஜாதி பத்திரி சின்ன துண்டு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 3 மராத்தி மூக்கு, 4 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, 2 பட்டை சின்ன துண்டு பட்டை, ஒரு கல்பாசி, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. இதை அப்பப்போ ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு வச்சா வாசனை மாறும், ஸ்மெல்லு போயிடும். அதனால் நீங்கள் வந்து வாசனை போயிடுங்கிறதுனால அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இதை வந்து அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது மிளகா தனியாலாம் போடாதீங்க, ஏன்னா நம்ம குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறோம் பிரியாணிக்கு, அதனால் அது தேவையில்லை. இதை பவுட்ரு பண்ணி அப்போ நீங்கள் பிரியாணி இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னால் இதை லைட்டாக தூவிட்டு ஒரு பரட்டை பரட்டி விட்டிங்கன்னா வாசனை வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தம் போட்டுட்டோம். பிரியாணி வந்து நல்லா வெந்துருச்சு, மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு, சாதம் ரைஸும் நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்கு பாருங்க. கரெக்டான அளவு மெஷர்மெண்ட்டு. தண்ணி அப்படி தண்ணி பத்தலை, அரிசி சாதம் வந்து வேகலை, புது அரிசி பழைய அரிசின்னு இருக்குது இதில். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க பக்கத்தில். அப்படி பத்தலைன்னா கொஞ்சோண்டு தண்ணியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்க, இதே மாதிரி தோசை கல்லில் தூக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அடியே பிடிக்காது சாப்பாடு, ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லாயிருக்கும் சாதம் சூப்பராக இருக்கும். நீங்கள் குக்கரே தேவையில்லை, நீங்கள் இந்த பாத்திரத்துலேயே நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். சுவையான மட்டன் தம் பிரியாணி தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ டிஸ்கிரிப்ஷன் இது பாக்ஸில் எழுதுங்க, கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து தால்ச்சா குழம்பு இதோட தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் பாருங்கள். அதையும் சேர்த்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.